நம்ம வீடியோவில் இது மாடுங்கள்லாம் வாங்கிட்டு போயிருக்கிறத பார்த்துருக்கோம், வீடியோவில் போட்டுன்னு இருக்கோம்.
ம்.
அதெல்லாம் என்ன ரக மாடுங்க?
ஆமாம், இப்போ கஸ்டமரெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. எல்லாம் ஜெர்சி, ஜெர்சி கிராஸு, செவலை சட்டை அப்படி நிறைய பேர் அவங்கவுங்க விருப்பப்பட்ட பேர் இன்றைக்கி எல்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க. எல்லாம் வெளியூர் கொண்டு போகிறாங்க, எல்லாம் வண்டி ஏற்றுறாங்க, எல்லாம் க்யூவில் நின்று. அதாவது தரமான மாடு பார்த்தா மாடு லட்சணத்தில் இருக்கணும், அழகில் இருக்கணும், குவாலிட்டியில், பால் கறவை விஷயத்தில் எல்லாத்துலேயும் பார்த்து குணத்தில் முதற்கொண்டு பார்த்து எடுப்போம். பொறுமையாக எடுத்து கொடுப்போம், அவசரம் இல்லை. பொறுமையாக உள்ளவங்க நம்மக்கிட்ட வந்து தெளிவாக எடுத்து கொடுப்போங்க.
எத்தனை லிட்ரு கறக்கிற மாதிரி இருக்குங்க அது?
அதெல்லாம் இன்றைக்கி ஆவரேஜ் ஸ்டார்டிங் ஒரு நாளைக்கு ஒரு 5 லிட்டர்லேருந்து ஒரு 20, 22 அப்படி முன்ன பின்ன சும்மா 25, 30 நாள் சொல்லல. இன்றைக்கி எடுத்த மாடு ஒரு 20, 25, 22 முடியும் கறக்கிற மாதிரி மாடு எடுத்து கொடுத்துருக்கோம். ஒரு மாடு ஒரு ஜெர்சியில் ஒரு பெரிய மாடு எடுத்து கொடுத்துருக்கோம். அது ஒரு 25 முடி எதிர்பார்க்கலாம். ஆனால் 25 நான் சொல்லலை, ஒரு 20 தான் சொல்லியிருக்கேன். 2 லிட்ரு கம்மியாகவும் கறக்கும், அவங்க பராமரிப்பு 2 கம்மியும் கறக்கும், நான் 2 3 சேர்த்தியும் கறந்தாலும் கறக்கும். ஆனால் மாடு அது கெப்பாசிட்டி 25 முடி அது கறக்கிற மாடு.
சரிங்க, நன்றி.
ம், நன்றிங்க.